வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது siragadikka aasai தான்.
நம்ம முத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லார் முன்னாடியும் வந்து மீனா வந்து ரொம்ப உயர்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரவியும் வந்து பார்த்திங்கன்னா மீனாக்கை பாராட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மீனா செஞ்சு கொடுத்த அந்த வடை வந்து அவங்க ஹோட்டலில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே மனோஜ் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், எப்படி இருந்தாலும் நீங்களாம் தினக்கூலி தானே அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப மட்டமாக பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே முத்து உள்ளே வந்து மனோஜ் வந்து திட்டிகிட்டு இருக்கும்போது உடனே விஜயை வந்து நீ ஏன்டா அவன்கிட்டலாம் வாய் கொடுக்குற, நமக்கு வாச்சது சரியில்லை, நீ கட்டிட்டு வந்திருக்கிய பொண்டாட்டி அவளே வந்து தினக்கூலி மாதிரி தானடா அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் அப்படியே வந்து சைலண்ட் ஆகிடுவார். என்ன என்ன இப்படி பார்க்குற, முறைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க. உடனே இல்லை நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறேன். உடனே அண்ணாமலை வந்து ஏன் விஜய் அப்படிலாம் எல்லாருமே வந்து பணத்தை வச்சு எடை போடுற, அதை அந்த மாதிரி பார்க்காத, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க, என்ன சொன்ன 3000 கோடி, நீயே இப்போ தெருக்கோடியில் தான் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணியை ரொம்பவே மட்டமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரில. அப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து சரி பார்வதி ஆண்டியை போயிட்டு பார்த்து எதாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து போகிறாங்க. அதே டைம் விஜயம் வந்துடுறாங்க பார்வதியை பார்க்கறதுக்கு. வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்டே ரொம்ப கோவமாக வந்து உனக்கு அந்த சாமியார் ஒருத்தரை தெரியும்னு சொன்னல, அதான் நான் சேர்ந்துருக்கவங்களை பிரித்து பிரித்து வைப்பாருன்னு சொன்னியே, அந்த சாமியார் இப்போ நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சு விஜய், எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. நான் மனோஜையும் ரோஹிணி பிரிக்க போகிறேன், மனோஜ்க்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணி உள்ளே இருந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க. செம ஷாக் ஆகிடுவாங்க. என்ன ஆண்டி இவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டியை கூப்பிட்டு கேட்பாங்க. நீங்கள் அந்த சாமியாரை எப்படியும் பார்ப்பீங்கள்ல, பார்த்துட்டு அவர் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பரெல்லாம் எனக்கு கொடுங்க, ஏன்னா இவங்களே ஏதோ ஒன்று செய்கிறாங்கன்னும் போது நானும் இவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்யணும்ல ஆண்டி, நீங்கள் எனக்கு கொடுங்க, இது மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி ஆண்டிகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.